வணக்கம், நான் நாஞ்சில் நாட்டிலேருந்து வர்றேன். நான் மரியா சுகம் மூலிகையகம் அப்படின்னு ஒரு நாட்டு மருந்து பண்ணுறவங்க, முறைப்படியான உரிமை வச்சுருக்கேன். இந்த கள் உரிமை மாநாட்டுக்கு நான் செஞ்சிக்கு வந்திருக்கிறேன். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. இதை பார்த்தீங்கன்னா முதல்ல பனை ஏறுறதுக்கு என்ன பண்ணணும், அதான் முதல் ஸ்டெப்பு. அதுக்கு எல்லாமே பனை பொருட்கள் தான் தேவை. இங்கே பாருங்கள், உள்ளாடி வச்சுருக்கிற நாரும் பனை நார் தான், இதில் இருக்கிறதும் பனை நார் தான். பொதுவாகவே பனை ஏறுறதுக்குன்னு ஒரு பேசிக் இருக்குது. அந்த பேசிக் என்னென்னா, ஏ மரம் எவ்வளோ பெருசாக இருக்கட்டும், இந்த ஏறுற கயிறு வந்து கரெக்டாக தலையளவு இருக்கணும். இதுதான் பேஸ். இந்த பேஸு நிறைய நண்பர்களுக்கு தெரியலை, மன்னிக்கணும். நீங்கள் நூறு வருஷம் பனை ஏறுறவங்களாக இருக்கலாம், ஆனால் பேஸ் வந்து இந்த தலையளவுக்கு கட்டாயம் இருக்கணும். செகண்ட் வந்து எப்போவுமே பனை ஏறுறவங்க எக்ஸ்ட்ரா ஒன்று தலையில் வச்சுக்கணும். அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று காலில் போடுறது, ப்ளஸ் வந்து அதை அது இன்கேஸ் அது டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்று வைக்கணும். இதை எதுக்கு வைக்கணும்னா, ரெண்டாவது ஒன்று வைக்கிறது, நம்ம பனை ஏறும்போது உடம்பு நல்லா சூடாகும். அப்போது பெருமூளை சிறுமூளைக்கு போகிற அந்த நரம்புகளை கட்டுப்படுத்துறதுக்காக சயின்டிஃபிக்கல் படி தான் இதை வைக்கிறது. நாங்கள் நாஞ்சில் நாட்டில் எங்களுக்கு இதான் வழக்கம். அடுத்தப்பறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியாக கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், டவலை முறுக்கி கரெக்டாக வச்சுருக்கோம். அதுவும் கரெக்டாக நம்ம தலைக்கு சைஸாக வச்சுருக்கணும். வச்சு ஈஸியாக ஏறலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பனை ஏறின உடனே அது டேமேஜ் ஆயிரும், எக்ஸ்பயர்ட் ஆயிரும். அதனால தான் அந்த பனை நார்லேயே நாங்கள் செய்து வச்சுருக்கிறோம். இந்த பனை நார் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை சுற்றி வாழை நார் வச்சுருக்கிறோம். இது ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு நாள் மாற்றணும். இது காஞ்ச அப்புறம் டெய்லி பனை ஏறுறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் இதை தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டால் ஒரே பனை நாரில் செய்த இந்த கயிறு பத்து வருஷத்துக்கு மேல் உழைக்கும். இது நாஞ்சில் நாட்டில் உள்ள வழிமுறைகள். உங்களுக்கு ஊருக்கு ஊர் ரொம்ப வித்தியாசம் வரும். நீங்கள் எங்கள் உங்கள் ஊரில் ஏறுறது இந்த ஸ்டைல் அப்படி நீங்கள் பேசுவீங்க. இது ஒரு பேஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் வந்திருக்கேன். வணக்கம்.